கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் 118:22. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. தள்ளப்பட்ட கல். நாம் நம் வாழ்க்கையிலே அநேக நேரம் நாம் தள்ளப்படுகிறோம், வெறுக்கப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம், அற்பமாக எண்ணப்படுகிறோம். ஆனால் அவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தேவன் நம்மை அப்படியே தள்ளிவிடுகிறவர் அல்ல. நம்மை அரவணைத்து கொண்டு நம்மை ஆதரிக்க வல்லமையுள்ளவராக காணப்படுகிறார். இங்கே நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது 21வது வசனத்திலிருந்து கடைசி வரை பார்க்கும்போது அங்கே அற்பமாக எண்ணப்பட்ட ஒரு பெண்ணை குறித்து நாம் பார்க்கிறோம். லேயாள் லாபானின் மூத்த மகள். அந்த லேயாள் கூச்ச பார்வை உள்ளவளாக இருந்தபடியினாலே அவள் தன் சகோதரியாலும் தன் தகப்பனாலும் கூட அற்பமாக எண்ணப்பட்டதை அங்கே பார்க்கிறோம். தான் விரும்பப்படாத ஒரு வாழ்க்கை அங்கே அவளுக்கு கிடைக்கிறது. மற்றவர்கள் தன்னை விரும்பவில்லை என்று அவளுக்கு.